இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். எங்கள் ஊரில் நாங்கள் ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று நடத்திட்டு இருக்கிறோம். அதில் வந்து ஒரு 700க்கும் அதிகமான நபர்கள் இருக்கிறாங்க. அதில் இருக்கக்கூடியதில் பெரும்பாலானவர்கள் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இளைஞர்களாக இருக்கிறாங்க. ஒரு 30 வயசு 35 வயசுக்குள்ளவங்க உள்ளவங்க தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதுலேயும் பெரும்பாலானவர்கள் யாருன்னு பார்த்தா விஜய் ரசிகர்களாக இருப்பாங்க. இப்போ நாங்கள் இந்த ஒரு 3-4 வருஷமாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து விஜய் பற்றி அந்த கட்சியில் நீங்கள்லாம் அது கட்சி படம் பார்க்குறது ஓகேடா, ஆனால் அந்த கட்சியெல்லாம் அதுக்கு பின்னாடியெல்லாம் எதுக்குடா போகிறீங்க அப்படிங்கிற மாதிரியான விவாதங்கள் 2 பேர் இந்த குரூப்பில் நடக்கும். அப்போ இந்த பசங்க வந்து ரொம்ப வெறித்தனமாக பேசுவாங்க. இல்லைன்னா நீ என்ன வேணாலும் சொல்லு, நாங்கள் கேட்டுக்கிறோம், ஆனால் நாங்கள் வந்து விஜய் கட்சியை விட்டோ இல்லை விஜய் பற்றியோ நீ எதுவும் பேசாத, அது வேண்டாம் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து எங்கிட்ட சொல்லுவாங்க. விஜய் ஆதரிக்காதவர்கள்கிட்ட தொடர்ந்து அவங்க விவாதம் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ கரூர் சம்பவத்திற்கு பிறகு நேற்றைய தினம் நடந்திருக்கக்கூடிய ஒரு செய்தியை சொல்கிறேன். அதில் இருக்கக்கூடிய 500க்கும் அதிகமான விஜய் ரசிகர்கள் அந்த கட்சியிலிருந்து முழுமையாக விலகி இருக்கிறாங்க. விலகினது மட்டும் இல்லை, அதில் சில பேர் எங்கிட்ட தனியாக ஃபோனில் பேசினாங்க. அதை பேசுனதை விஜய்க்கு நான் சொல்ல விரும்புகிறேன். இன்னும் விஜய்க்கு பின்னாடி இருக்கக்கூடிய அணில் குஞ்சுகள் இருக்கிறானுங்க இல்லையா, அவனுங்களுக்காக நான் சொல்ல விரும்புகிறேன். அந்த பசங்க சொல்கிறாங்க, முதல்ல என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சார் இந்த கரூர் சம்பவம் நடந்தது இல்லையா, இந்த கரூர் சம்பவம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் இந்த துயரம் நடந்த இடத்துக்காவது அவர் போவாருன்னு நாங்கள் எதிர்பார்த்தோம், போகலை. சரி, அது பரவாயில்ல. அதன் பிறகு மருத்துவமனைக்கு செல்வாரா அப்படின்னு பார்த்தோம், மருத்துவமனைக்கு அவர் செல்லலை. சரி, உயிரிழந்த குடும்பத்தினருக்கு ஏதாவது ஒரு ஆறுதல் ஃபோன் மூலமாக ஒரு ஃபோன் பண்ணி நான் இருக்கிறேன், நடந்துருச்சு, விட்டுரு, பரவாயில்ல, நாங்கள் உங்கள் பின்னாடி இருப்போம், உங்கள் பிள்ளையா நான் பின்னாடி இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு வார்த்தையை அவர் சொல்லுவாருன்னு நாங்கள் எதிர்பார்த்தோம், அதையும் சொல்லலை. இதெல்லாம் விட்டுருங்க அண்ணா, மன்னிக்க முடியாத விஷயம் என்ன தெரியுமாண்ணா, ஏர்போர்ட்டில் அவன் போகிறான், விஜய் போகிறான், பின்னாடி செய்தியாளர்கள் துரத்திட்டு இருக்கிறாங்க. சார் 40 பேர் இறந்துட்டாங்க சார், சார் 39 பேர் இறந்துட்டாங்க சார், சார் ஏதாவது பேசுங்க சார் அப்படின்னு சொல்கிறான். இவன் அயோக்கிய பய ஒரு வார்த்தை கூட பேசாம சர்வசாதாரணமாக நடந்து போகிறான் சார். இதை பார்த்ததும் எங்களுக்கு கோபம் தான் வருது சார். இவன் பின்னாடி நாங்கள் இவ்வளவு நாள் நாங்கள் சுற்றிட்டு இருந்தோமே அப்படின்னு நினைக்கும் போது அண்ணா எங்களுக்கு ரொம்ப கடுமையான கோபம் வருதுண்ணா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது அந்த பசங்க சொன்னது. அடுத்ததாக இன்னொரு பையன் கூப்பிட்டு சொல்கிறான். என்ன சொல்கிறான் அப்படின்னா, அண்ணா இந்த ஆள் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அம்பேத்கருடைய பாதை, பெரியாருடைய பாதை, காமராஜருடைய பாதை, வேலு நாச்சியாருடைய பாதை, அஞ்சலை அம்மையார் பாதைன்னு அப்படின்னு சொல்கிறார். இவருடைய பேனர்லையும் இவர் கட்சி ஆரம்பிக்கும் போது பின்னாடி வைக்கப்பட்டிருந்த மிக முக்கியமான தலைவர்கள் இவர்களுடைய கொள்கைகளை தான் நாங்கள் பின்பற்ற போகிறோம் அப்படின்னு தானே இவர் சொன்னார். ஆனால் நாங்களும் சின்ன வயசுலேருந்தே தமிழ்நாடு பாட புத்தகத்தில் படிச்சுட்டு இருக்கிறோம். பெரியார் அப்படிங்கிறவர் எப்படியெல்லாம் களத்தில் நின்னார், காமராஜர் எப்படியெல்லாம் களத்தில் நின்னார், வேலுநாச்சியார் எப்படி சுதந்திர போராட்டத்தில் ஆங்கிலேயர்கள் எதிர்த்து களம் கண்டார், இதெல்லாம் நாங்கள் படிச்சிருக்கிறோம். அவங்கெல்லாம் உயிரையே துச்சம்னு மதித்து தங்களுடைய பிள்ளைகளுக்காக தங்களுடைய மக்களுக்காக எப்படி களத்தில் நின்றார்கள் அப்படிங்கிறத நாங்கள் படிச்சிருக்கிறோம். ஆனால் முதன் முதலாக அப்படி ஒரு களத்தில் நின்று செயலாற்ற வேண்டிய இடமான ஒரு சந்தர்ப்பம் விஜய்க்கு கிடைத்த போது ஓடி ஒளியக்கூடிய நபராகத்தான் நாங்கள் பார்த்தோம். அப்போ சினிமாவில் மட்டும்தான் இவன் இந்த மாதிரி வடை சுட்டுட்டு இருக்கிறான், மொத்தத்தில் இவன் வந்து ஒரு மிகப்பெரிய ஃப்ராடாக இருக்கிறான் இவன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பசங்க வந்து கதறியது, என்கிட்ட கதறினது எனக்கு இப்போவும் என் காதில் ஓடிட்டே இருக்கு. மொத்தமாக என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் பெருவாரியான இடங்களில் விஜய்க்கு மேலே, விஜய் ரசிகர்களை நான் சொல்கிறேன், ஓரளவுக்கு சிந்திக்கக்கூடிய பகுத்தறிவோடு இருக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லாமே விஜய் என்று சொல்லக்கூடியவர்கள் மிகப்பெரிய ஆபத்தானவர் என்பதை புரிந்திருக்கிறார்கள். அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னும் கொஞ்சம் பேர் இருக்கிறான், சரியா? இப்போ விஜய் வாகனம் போகும்போது இடையில கொண்டு வந்து பைக்கை நிப்பாட்டுறானே விட்டு இந்த காயமடைஞ்ச குரூப்பெல்லாம் நீங்கள் அந்த வீடியோலாம் பார்த்துருப்பீங்களே, அதையும் தாண்டி விஜயுடைய வாகனம் போயிட்டுருக்கு. இப்போ எனக்கு நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, டூயல் அப்படின்னு ஒரு மிக முக்கியமான ஒரு கிளாசிக் படம் இருக்குது ஸ்டீஃபன் ஸ்பீல்பர்க்கோட. அதில் ஒரு வாகனம் வரும், அது ஒரு கொலைக்கார வாகனம். அதை வந்து அந்த வாகனத்தை வந்து ஸ்டீஃபன் ஸ்பீல்பர்க் வந்து காட்சிப்படுத்தி இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆங்கிள்லையுமே அது நம்மளை பயமுறுத்திக்கிட்டே இருக்கும். அந்த அளவிற்கு ஒரு கொடூரமான வாகனம். படம் ஆரம்பிச்சதுலேருந்து கடைசி வரைக்கும் அப்படி ஒரு பயத்தை உருவாக்கிட்டே இருக்கும். எனக்கு விஜயுடைய வாகனத்தை பார்க்கும்போது அந்த வாகனம் தான் எனக்கு ஞாபகமே வருது. எனக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இன்றைக்கு பெண்களுக்கு, இளைஞர்களுக்கு எல்லாமே விஜய் இன்னி ஒரு வாகனத்தில் வர்றான் அப்படின்னா கொலைகார வாகனம் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அவங்க மதத்தில் ஒரு மனதில் ஒரு மிகப்பெரிய அச்சத்தை இது விளைவித்திருக்கிறது அப்படிங்கிறதா முக்கியமான செய்தி. ஆனாலும் நீங்கள் பாருங்களேன், அந்த அந்த வாகனத்துக்குள்ள நீங்கள் விஜயினுடைய அந்த காட்சியை பொருத்தி பாருங்க. லைட்டை போடுறான், ஒரு மாதிரி சைக்கோத்தனமாக சிரிக்கிறான். லைட்டை போடுறான், சைக்கோத்தனமாக சிரிக்கிறான். அதுக்கப்புறம் லைட்டை ஆஃப் பண்ணுறான். இதை பார்க்கும்போது பாருங்களேன், நமக்கெல்லாம் பயமாக தானே இருக்கு. ஏய் வர்றேன்டா, வந்துட்டே இருக்கேன்டா, நான் வர்றேன்டா. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க நீங்கள், நமக்கு எல்லாருக்கும் பயம்தானே கொடுக்கும். கொலகார பாவின்னு தான் ஊரில் இந்த மாதிரியான ஆட்களை வந்து எல்லாரும் சொல்றது வழக்கம். இப்போ இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. இப்போ மொத்தத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கடந்த 3 நாட்களாக அண்ணாமலை, அன்புமணி ராமதாஸ், இவனுங்கெல்லாம் யார் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும், சரியா? இவனுங்க எல்லாம் போட்டி போட்டுக்கிட்டு விஜய் ஆதரித்த காட்சியெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா? நேற்றைக்கு உயர் நீதிமன்றத்தினுடைய நீதிபதி சரியான நேரத்தில் சரியான தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் அண்ணாமலை என்ன சொல்லியிருக்கான் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். எந்த கேள்வியாக இருந்தாலும் விஜயிடம் கேளுங்க. நாங்கள் என்ன தமிழக வெற்றி கழகத்தினுடைய மார்க்கெட்டிங் அதிகாரிகளா? சும்மா எங்ககிட்ட நொச்சு நொச்சுன்னு கேட்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு விரக்தியினுடைய உச்சியில் அண்ணாமலை தள்ளப்பட்டிருக்கிறார். அண்ணாமலை மட்டுமில்லை, இவர்களை ஆதரித்த எல்லாருமே இன்னைக்கு வந்து ஏறத்தாழ தலைமறைவு தான். இது குறித்து எவனும் பேசுறதுக்காக களத்தில் வரலையே. எவ்வளவு காசை இறக்கி நீங்க இதை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அதனுடைய கூட்டணி கட்சிக்கு இன்றைக்கு ஆளும் அரசுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய ஒரு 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 திட்டத்தை இவனுங்க கணக்கச்சிதமாக செஞ்சுட்டு இருந்தாங்க பாருங்க. இப்போ பாருங்க, அதை பற்றி ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேங்கிறானுங்க. ஏன்னா ஒட்டுமொத்தமாகவே இவர்களுக்கு எதிராக மாறி இருக்கிறது. ஏன்னா உண்மை என்பது இவர்களிடம் சுத்தமாக இல்லை அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக இன்னைக்கு தெரிஞ்சிருச்சு இல்லையா? அப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இவ்வளவு மோசமான ஒரு அரசியலை நடத்தி இது இந்த இவ்வளவு காலகட்டங்களில் நீங்கள் சுதந்திர இந்தியாவில் தமிழ்நாட்டினுடைய வரலாறு எடுத்து பாருங்களேன், இவ்வளவு காலகட்டங்களில் இவ்வளவு மோசமான ஒரு அரசியலை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபரை நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்க்க முடியுமா? அது இன்னொன்று, அந்த பையன் சொல்கிறான் என்கிட்ட, அண்ணா இப்போ 41 சொல்கிறீங்கன்னா 41 இல்லைன்னா அதுக்கு முன்னாடி விக்கிரவாண்டியிலையும் மதுரையிலையுமே ஒரு 7-8 பேர் செத்துட்டாங்க, ஏறத்தாழ 50க்கு பேர் மேலே செத்துட்டாங்கன்னா, அப்படி முன்னாடி செத்தவங்களுக்கு கூட பற்றி கூட விஜய் ஒரு வார்த்தை கூட பேசலைன்னா அப்படின்னு அவன் சொல்கிறான். நான் சொல்லலை, விஜயினுடைய ரசிகர்கள் சொல்கிறான். இப்போ இறுதியாக நான் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, இப்போ நேற்றுக்கு தீர்ப்பு வந்தது, நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. தீர்ப்பு வந்ததுமே விஜய் மைண்ட் வாய்ஸில் பேசியிருப்பான். என்ன பேசியிருப்பான்? அதாவது கோர்ட்டில் சொல்கிறது, விஜய் வாகனத்தை பறிமுதல் செய்யணும் அப்படின்னு தீர்ப்பு வருது. இவன் என்ன சொல்லிப்பான், மனசில் என்ன நினச்சிருப்பான்? என்ன என்ன வேணால் பண்ணுங்க விஜய், என்ன என்ன வேணால் பண்ணுங்க நீதிபதி சார், ஆனால் என் வாகனத்தை மட்டும் எதுவும் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொன்னாலும் சொல்லியிருப்பான் அவன். நான் சொல்கிறேன், இந்த மாதிரியான நபர்களுக்கு பின்னால் ஒருபோதும் இளைஞர்கள் செல்லாதீர்கள். இன்று அந்த 500க்கும் அதிகமான பேர் ராஜினாமா செஞ்சிருக்கிறாங்க இல்லையா, அது மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து இளைஞர்களும் இந்த கட்சியை விட்டு வெளியே வரணும். அது தமிழ்நாட்டிற்கு நல்லது அப்படிங்கிறதா சொல்ல விரும்புறது. கூடுதலாக அந்த பையன் சொன்ன ஒரு மிக முக்கியமான செய்தி என்ன தெரியுமா? சார், தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்கல சார். அவன் எவ்வளவு பெரிய சொகுசான வாகனத்தில் வர்றான், அவனுக்கு வேண்டியதெல்லாம் அந்த வாகனத்தில் இருக்கு இல்லையா? வெளியே இருக்கிற தன்னை மாதிரி தான் தன்னுடைய தொண்டர்களையும் பார்க்குறேன்னு சொல்கிறான். வெளியே இருக்கக்கூடிய அத்தனை பேர் நாங்கெல்லாம் இருக்கிறோம் சார், ஆனால் எங்களுக்கு தண்ணி குடிக்கிறதுக்கு தண்ணி கூட குடிக்கல, தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்காதவனால நம்பலாமா அப்படின்னு அந்த பசங்க கேட்குறாங்க. இப்போதாவது இவ்வளவு பெரிய மனமாற்றம் உங்களுக்கு வந்திருக்கிறது என்றால் தமிழ்நாடு சரியான பாதையில் தான் பயணித்துக் கொண்டிருக்கிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். 3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.